மௌனத்தின் வீரன் நம்ம தல. தெரிந்தும் தெரியாதவனாக வாழ்கிறாரா? தூய நெஞ்சுடன் மௌனத்தில் திகழ்கிறார். வாழ்க்கை சவாலென வந்தாலும் புன்னகையோடு சுருங்க அவர் பேராசையில்லா ஒரு நிஜ மனிதன். சினிமா வெற்றி அவர் கைத்தடி, வாழ்க்கை மரியாதை அவர் நடைமுறை பணி. உதவி செய்கிறார், புகழ் வேண்டாம். தொட்டதும் திரும்பி பாராமலே தூரம் போகிறார். வீணாக பேச மாட்டார், நேர்மையுடன் வாழ்கிறார். வரும் ஒவ்வொரு நொடியும் உலகத்திற்கு பாடமாக இருக்கிறார். அவர் போல நம்ம வாழ்வு அமைந்தால் பின் தொடரும் வெற்றிகள் நம்ம பாதையாய் வருகின்றது. பிறந்த நாளில் தலைக்கு வணக்கம். பத்மபூஷன் பெற்ற அவர் குணத்திற்கு மரியாதை. மௌனத்தின் மன்னன், மனிதத்தின் முகம். நீங்க எங்கிருந்தாலும் நாங்கள் உங்களையே பின்தொடர்வோம் தல.